சுபானக்கா மக்களே, நான் முன்னாடியே சொன்னேன்ல ப்ரோ, Viyana-வை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு பக்காவான கேம் போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவா ஒரு கேம் போடுறாங்க. ஆக்சுவலா அவங்க ரெண்டு வகையான கேமை கையில் எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்னு, இந்த வீட்டுக்குள்ள கியூட்டான ரியாக்ஷன் கொடுத்துட்டு ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு எல்லாரு கூடயும் ஃபன் பண்ணிக்கிட்டு கொடுத்த வேலைகளை பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வைபா சுத்திட்டு இருக்காங்க. அது ஒண்ணு, ஓகேவா? ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் பத்தி பயங்கரமா அப்சர்வ் பண்றாங்க. யார் யார் என்னென்ன பேசுறா, யார் யார் யாருக்கு ஆப்போசிட்ல பேசுறா, யார் யார் யாரோட கூட்டணியில இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களையும் பயங்கரமா அப்சர்வ் பண்ணி தேவையான இடங்கள்ல பயங்கரமா அதை தூவி விட்டு போயிடுறாங்க. ஒரு இடத்துல இவங்களை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னா அவங்களுக்கான குறை நிறைகளை ரொம்ப பக்கா உடைச்சிடுறாங்க. அது அவங்களுக்கு க்ளோஸா இருந்த ஆளா இருந்தாலும் சரி, இல்ல அவங்களோட கூட்டணியில Viyana அவர்கள் இருந்திருந்தாலும் சரி, அவங்க அந்த விஷயத்தை உடைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லா கூட்டணி கூடயும் Viyana அவர்கள் டிராவல் பண்ணியிருக்காங்க, எல்லாரு கூடயும் பேசுறாங்க, எல்லாரு கூடயும் சிரிச்சு சுத்துறாங்க. பட் அவங்கள பத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை உடைக்கணும்னு சொல்லி வந்துட்டா ஓப்பனா உடைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி நேத்து கூட ஒரு விஷயத்தை பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா நம்ம Diwakar-க்கு ஒரு மாதிரி பாசிட்டிவான வைபை கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்களை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம திவாகர் அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு விஷயம் பண்ணாரு. எனக்கு அதை கேட்டுட்டு சிரிக்க வாயில் அளவான்னு தெரியல. திவாகர் ஒன்னு சொல்றாரு, என்னன்னா இந்த ஃபிட்னஸை பத்தி ஒன்னு சொன்னாரு, அது என்னங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம விஜே பாரு இந்த வீட்டுக்குள்ள கத்தி கத்தி பேசுறத பத்தி ஒன்னு சொல்றாங்க. அதாவது அவங்க கத்தி பேசுறது இல்ல, மத்தவங்க எல்லாம் கத்தி பேசுறத பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். ஸோ லைக்கை தட்டிக்கோங்க. ஃபர்ஸ்ட் Viyana-வை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். பட் இன்னைக்கு காலைல என்ன பண்றாங்கன்னா, நம்ம தண்ணி பழம் அப்புறம் நம்ம விஜே பார் இவங்கெல்லாம் வெளியே இருக்காங்க. அப்போ நம்ம Viyana அந்த இடத்துல உட்காந்து ரொம்ப பாசிட்டிவாக ஒரு வைப் கொடுக்குறாங்க. அண்ணன் இன்னைக்கு சண்டை போடாதீங்கண்ணே, இன்னைக்கு எந்த ஒரு சண்டையும் போடாதீங்க, நேற்றே நிறைய சண்டை போட்டாச்சுன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டீங்க, ஸோ இதுக்கப்புறம் வேணாம் சண்டை போடாதீங்க, ரொம்ப ஜாலியாக போகலாம், இந்த வீட்டை ஒரு மாதிரி நம்ம ஜாலியாக கொண்டு போகலாம்னா எல்லாருக்கூடயும் பேசுங்க, எல்லாருக்கூடயும் கனெக்ட் ஆகுங்க, எல்லாருக்கூடயும் ஜெல் ஆகுங்க, தேவையில்லாமல் எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு Diwakar-க்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அப்போ திவாகர் அங்கேருந்து, இல்லைம்மா நான் சண்டை போடலாமா, நேற்று நான் தேவையான கருத்தை தான் எடுத்து வெளியே வச்சேன், நேற்று அந்த கருத்துலாம் வெளியே வரணுமா, மக்களுக்கு தெரியணும், அதனால தான் அந்த கருத்தெல்லாம் நான் உடைச்சேன், மற்றபடி நான் ஏமா சண்டை போட போறேன்னு சொல்லி நான்லாம் இவங்க கூட சண்டை போடணுமாமா, எனக்கெல்லாம் சண்டை போடையே பிடிக்காதுமா, பட் இவங்க பண்ற விஷயம் அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காப்ல. அப்போ திருப்பி நம்ம Viyana அவர்கள் சொல்றாங்க, எல்லாம் இருக்கட்டுனா நேத்தே எல்லாம் பேசியாச்சு, நேத்தே எவ்வளவோ விஷயங்கள் பேசியாச்சு, இன்னைக்கு அதெல்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப ஜாலியா கொண்டு போகலாம்னா, எல்லாரு கூட ஜாலியா பேசி விடுங்க, எல்லாரு கூட ஜாலியா பேசுங்கண்ணா, அது பாட்டுக்கு விடுங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு Viyana சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம அண்ணன் ஒரு விஷயத்த சொல்றாப்ல, என்னன்னா நான் ஜாலியாக தான் இருப்பேம்மா, இவங்க தான் என்ன போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க, இப்போ எனக்கு இவங்க பண்ற நிறைய விஷயங்களை கலந்துக்க கூட தோண மாட்டேங்குது, ஏன்னா அவங்க பண்ற விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. இப்போ நமக்கு நிறைய விஷயம் தெரியுமா, நம்ம படிச்சிருக்கோம், இப்போ நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது எனக்கு நிறைய விஷயம் தெரியுது, நான் அதனால அதன்படி நடக்கிறேன். இப்போ இந்த வீட்டுக்கு கெமி எடுத்துக்கோங்க, கெமிலாம் ரொம்ப ஆக்டிங் போடுறாங்க, கெமி வந்து இந்த வீட்டில் ஃபிட்னஸ் சொல்லி கொடுக்காங்கல்ல, அதெல்லாம் தப்பு, அவங்க ஃபிட்னஸ் சொல்லி கொடுக்க கூடாதுமா, அது வந்து ஃபிட்னஸ் சொல்லி கொடுக்கறதுக்குன்னு ஒரு சில ஆட்கள் இருக்காங்க, ஓகேவா, அவங்க தான் ஃபிட்னஸ் சொல்லி கொடுக்கணும். நான் ஏன் அந்த ஃபிட்னஸ்ல கலந்துக்க மாட்டேன், நான் அங்க போனா என்னோட ப்ரொஃபஷன் வந்து பாதிக்குமா, என்னோட ப்ரொஃபஷன் வந்து பாதிக்கும், அதனால தான் நான் அதுக்குள்ள போக மாட்டேங்க. ஃபிட்னஸ் அப்படிங்கிறது சொல்லி கொடுக்குற ஒரு சில ஆட்கள் இருக்காங்க, அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ சொல்ல போனா ஃபிட்னஸ் வந்து நாங்க தான் சொல்லிக் கொடுக்கணும், பிசியோதெரபி படிச்சிருக்கோம்ல நாங்க தான் சொல்லிக் கொடுக்கணும், நாங்க எங்களுக்கு கீழே ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க தான் சொல்லி கொடுக்கணும், இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணே உனக்கு அந்த ஃபிட்னஸை பண்றதுக்கு மாச்சல், ஓகேவா? இவருக்கு அங்கே போய் ஒர்க் அவுட் பண்றதுக்கு மாச்சல், ஸ்ட்ரெச்சிங் பண்றதுக்கும் சரி, கையை காலை தூக்குறதுக்கும் மாச்சல். அதுக்கு எப்படி ஒரு உருட்டை போடுறாருன்னா, கெமி சொல்றதெல்லாம் தப்பு, கெமி சொல்லி கொடுக்க கூடாது, அதை சொல்லி கொடுக்கன்னு ஆள் இருக்காங்க. ஐயா நான் என்ன கேட்குறேன், அதை சொல்லி கொடுக்க ஆள் இருக்காங்க, எல்லாம் ஓகே தான். வெளியே போனால் ஜிம் ட்ரைனர்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லா ஆட்களும் இருக்காங்க. உங்களுக்கு வருமா? வராது இல்லை. அப்போ இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுக்காங்கன்னா அதில் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை மழுப்புறதுக்கு இவரோட ப்ரொஃபஷன் பாதிக்குமா? அப்படியா கைஸ்? எனக்கு தெரியல, யாரா சொல்லுங்களேன். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து ஒர்க் அவுட் சொல்லி கொடுத்தா அதை வந்து இந்த பிசியோதெரபி படிச்சிருக்கவங்க வந்து பண்ணக்கூடாதா? இல்லை நான் தெரியாம கேட்குறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள அண்ணன் சொல்றாரு, பிசியோதெரபி படிச்சிருக்க நாங்க தான் ஒர்க் அவுட் சொல்லி கொடுக்கணும், நாங்க எங்களுக்கு கீழே ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும், இவங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுமா, அதனால தான் நான் அதுக்குள்ள கலந்துக்க மாட்டேன். நான் கேமரால கூட போய் சொல்லிட்டேன், இங்க பாருங்க பிக் பாஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி, அதனால தான் நான் இதில் போய் கலந்துக்கல, அதெல்லாம் செட் ஆகாது பிக் பாஸ், நான் போய் கலந்துக்கிட்டா என்னோட ப்ரொஃபஷன் வந்து பாதிக்கும், இவங்க சொல்லி கொடுக்கறதே தப்பு, இவங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கேமரா முன்னாடி சொல்லிட்டேம்மா, அதனால தான் நான் வந்து இதுலலாம் கலந்துக்க மாட்டேன், இல்லைன்னா எனக்கு தெரியாதம்மா என்னென்ன விஷயம் தெரியணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ படிச்சிருக்கேம்மா, அண்ணன் அவ்வளோ படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உட்காந்து காலையிலேயே பெருமையை பீத்திட்டு இருக்காரு. அதாவது ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ண போறதுக்கு மாச்சல். இது இந்த பசங்க மத்தியில் இது பண்ற மாதிரி தான் இருக்கு. காலையில ஃபோன் அடிச்சு மச்சான் ஜிம்முக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா, மச்சான் மழை பெய்யுது மச்சான், மச்சான் வெயில் அடிக்குது மச்சான், மச்சான் லேட்டாக தான் மச்சான் தூங்கணும், இந்த மாதிரி காரணம் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி அண்ணன் எல்லா விஷயத்துக்கும் தன்னோட படிப்பை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டிடுறாரு. எல்லா விஷயத்துக்கும் நான் படித்த படிப்பு அப்படி, நான் படித்த படிப்பு அப்படின்னு தூக்கிட்டு வந்து நிப்பாட்டிடுறாரு. தயவு செய்து யாரா சொல்லுங்க, ஒர்க் அவுட் பண்றதுக்கு, அதாவது பிசியோதெரப்பி படிச்சவங்க ஒர்க் அவுட் பண்ணக்கூடாதா? இல்லை அவங்க வந்து இந்த மாதிரி ஜிம் ட்ரைனர்ஸ்ட்ட போய் ஒர்க் அவுட்லாம் கற்றுக்க கூடாதா? ஒரு பாயிண்ட் சொல்றாரு, இந்த மாதிரி ஜிம் ட்ரைனர்ஸ் இந்த மாதிரி இடத்துல நிற்கக்கூடாதுமா, நாங்கள் நின்னாலே எங்கள் ப்ரொஃபஷனை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாப்ல. அவரோட ப்ரொஃபஷனை வந்து பாதிக்குமா? இது என்னங்க, இது என்ன புதுசு புதுசாக உருட்டிட்டு இருக்காரு, வீட்டுக்குள்ள உட்காந்து புதுசு புதுசாக உருட்டிட்டு இருக்காரு ப்ரோ. எனக்கு பார்க்கவே சிரிப்பா இருக்குது. என்ன புதுசாக கெமியை அவர் டார்கெட் பண்றாரு. பட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் இந்த டார்கெட்டை ஏவி விட்டான்னு சொல்லிட்டு. நம்ம அக்கா தான், விஜே பாரு தான். ஏன்னா விஜே பாருக்கு கெமியை பிடிக்கல, அதனால ஆவுன்னா கெமியை பத்தி தப்பு தப்பா சொல்லி இப்போ இவரும் மண்டை குழம்பு இப்போ கெமியை பத்தி திட்ட ஆரம்பிச்சாச்சு. சரி ஓகே, அதை கூட சைடில் தள்ளி வச்சிடலாம். எங்க அக்கா ஒன்று சொன்னாங்க கைஸ். எங்க அக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா, இந்த வீட்டுக்குள்ள ஒரே கத்திக்கிட்டே இருக்கானோனே, பிக் பாஸ் பேசுறது கூட கேட்க மாட்டேங்குது, அந்த அளவுக்கு கத்துறானோ. நேத்தெல்லாம் பாருங்க கடந்து அப்படி கத்துறானோ. பிக் பாஸ் மேல இருந்து பேசுறாரு, அவரோட வாய்ஸ் கூட கேட்க மாட்டேங்குது, அந்த வாய்ஸை மறைக்கிற லெவலுக்கு கத்துறானோனே, என்னன்னே இவனு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க. எப்பா எப்பா எப்பா, யார் யார் என்னென்ன பேசணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிட்டு இருக்கு. பிக் பாஸ் வாய்ஸே கேட்காத லெவலுக்கு கத்துனது இந்த வீட்டில் உள்ள ஆட்களா? உன் பக்கத்துல உட்காந்துருக்க தண்ணி போல தான் கடந்து கத்துனாரு.
தண்ணி பழம் கிடந்து அந்த கத்து கத்துறாரு, தண்ணி பழத்து கூட சேர்ந்து நீங்களும் கத்துனீங்க. ரெண்டு பேர் சேர்ந்து இந்த மொத்த வீடையுமே குப்பை காடு ஆக்கிட்டு இவ மற்ற ஆட்களை குறை சொல்றது. அதாவது எனக்கு இதுதான் ப்ரோ புரியல. இவங்க ஒரு தப்புகளை பண்றாங்க ப்ரோ. இந்த தப்புகளை மறைக்கிறதுக்கு இவங்களே தனியாக போய் உட்காந்து இவங்களே போஸ்டர் ஒட்டுவாங்க. என்னன்னா இதெல்லாம் இவங்க தான் பண்றாங்க, அதெல்லாம் அவங்க தான் பண்றாங்க, இவங்கெல்லாம் கேடு கெட்டவங்க, இவங்கெல்லாம் கேவலமானவங்கன்னு சொல்லிட்டு இவங்களே போஸ்டர் ஒட்டுறாங்க. தயவுசெய்து அடுத்த தடவை போஸ்டர் ஒட்டும் போது உங்க போட்டா அதில் போட்டு ஒட்டுங்க. நீங்க எல்லா விஷயத்துக்கும் செட் ஆகுவீங்க ரெண்டு பேரும். எல்லா இளவு பிரச்சனையும் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு ஆனா அடுத்த ஆட்களை குறை சொல்லிட்டு சுத்துறது. இதுல அக்கா ஏங்க உங்களை விட இந்த வீட்டுல வேற யாரும் கத்தலைங்க, தயவுசெய்து அமைதியா இருந்திருங்க. அடுத்தது நம்ம அண்ணன் அக்கா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாச்சு. வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்கன்னு தெரியுமா? ஒரே இன்னைக்கு ஃபுல்லா இந்த காசிப் தான் இருக்கும் ப்ரோ. இன்னைக்கு ஃபுல்லா இந்த காசிப் தான். அந்த கதை சொல்ற டாஸ்க் முடிஞ்சோடனே யார் கதை நல்லா இருந்துச்சு யார் கதை நல்லா இல்லைன்னு கேட்பாரு. அடுத்த பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்றேன்னு சொல்லி கூட்டு உட்கார வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் தனித்தனியாக உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து காசிப் மட்டும் தான் இருக்கும். அந்த வகையில் காலங்காலத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம அக்காவும் அண்ணனும் திருப்பி வீட்டுக்குள்ள வந்து கிச்சன் பக்கத்தில் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அக்கா சொல்றாங்க, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குனே, நிம்மதியாக இருக்கு, யாருக்கிட்டையும் பேச வேண்டியதில்லை. போன வாரம் வரத்துக்கு இந்த வினோத்து காமு இவங்க கூடலாம் பேசிக்கிட்டு பிரச்சனை அது இதுன்னு சொல்லி தூக்கி சமந்துக்கிட்டே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு தான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கு, நான் இப்போ தான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் அப்படிங்காங்க. அப்படியா, அவங்க இருந்தனால உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு, தலைவலியாக இருந்துச்சா? அவனை தான் பாவம் பைத்தியக்காரத்தனமா உங்களோட பிரச்சனைக்கு குறுக்க குறுக்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுறேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நெகட்டிவ் வாங்கிட்டு இருந்தானு. நேற்று காமு கூட ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாரு. காமுவை பார்த்து நம்ம அக்கா ஒன்று சொல்லியிருப்பாங்க, நீ இந்த வீட்டில் வந்து என்ன புடுங்குற, எல்லாரையும் அடிக்க தானே போயிட்டு இருக்க, அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க, தேவையில்லாத வேலையை தானே பார்க்குற ஏதோ சொல்லியிருப்பாங்க. அதுக்கு காமு என்ன சொல்லுவார் தெரியுமா? ஆமா உனக்காக தானே அடிக்க போனேன், உனக்காக தானே திவாகர் அடிக்க போனேன், நீ நல்லா பேசுவ, உன்னால தான் எனக்கு கெட்ட பேருன்னு சொல்லி உடைச்சிருப்பாரு. கரெக்ட் தானே? அங்க உட்காந்து யார் அழுதா நைட்டு, சுபிக்ஷா என்ன ஏமாத்திட்டா அழுதது ஃபுல்லா நம்ம அக்கா. அழுது உருண்டு டிராமாவை போட்டு பக்கத்துல இந்த வினோத்தையும் நம்ம காமும் ஏற்றி விட்டு அதுக்கு ஒரு இவனு ரெண்டு திவாகர் அடிக்க போய் இவ்வளோ சம்பவத்துக்கு காரணம் அக்கா. ஆனா அக்கா இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்போ இவங்க இல்லாததான் எனக்கு நிம்மதியா இருக்கு, எனக்கு பேச நீ இருக்கேனே, நீ போதனை எனக்கு, நான் உன்கிட்டே பேசிப்பேன், இல்லையா வேற யார்கிட்டயா பேசணும்னு தோணுதா நான் சுபிக்ஷாட்ட போய் பேச போறேன், சுபிக்ஷா இருக்காங்க, இதுல எனக்கு என்னென்ன யாருன்னே வேணும்னு சொல்லிட்டு அக்கா அப்படியே பயங்கரமா அப்படியே ஓட்டுகளை கறக்குறாங்க. ஏன்க்கா இப்படி கேவலமா நடந்துக்கிற, ரொம்ப கேவலமா இருக்குக்கா, எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா போன வாரம் ஒருத்தி அந்த சுபிக்ஷா பொண்ணை அந்த பொண்ணோட கம்யூனிட்டியை சொல்லி திட்டுறது என்ன, அந்த பொண்ணு டைட்டில் வின்னர் ஆயிடுவா, நல்ல கதை சொல்லிட்டா, அவ வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த விஷயத்த சொல்லிட்டா, அப்போ டைட்டில் வின்னர் இவாதான்னு சொல்லிட்டு அவளை போட்டு எந்த திட்டு தட்டுனீங்க. அதுவும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்காதப்போ காரி காரி துப்புனீங்க. அவ்வளோ திட்டு திட்டுட்டு இப்போ சுபிக்ஷா இருக்காங்களாம், அதுக்கப்புறம் என்ன தண்ணி போல இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் மக்கள் மத்தியில் சப்போர்ட் வந்துட்டுன்னு தெரிஞ்சு போச்சு ப்ரோ. சுபிக்ஷாக்கு ஒரு சப்போர்ட் வந்திருக்கும், தண்ணி பழத்துக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது, கைத்தட்டல் வருது. இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி நம்ம கறக்க ஆரம்பிச்சா நமக்கு நல்ல ஓட்டுகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் காலையும் பிடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் தண்ணி போல, இந்த பக்கம் சுபிக்ஷா.
கூச்சமே இல்லாம சுபிக்ஷா எனக்கு பேச இருக்கான்னு சொல்றீங்க தெரியுமா? ரொம்ப கன்றாவியா இருக்கு. பார்க்கும் போதே ரொம்ப கன்றாவியா இருக்கு. இதுல தண்ணி பழம் வேற. ஆமாமா இப்பதான் நீ கரெக்டா இருக்க, இதுதான் விஜே பாரு, இப்படியே இருமா அப்படிங்கிறாரு. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே இருங்க, களிமண் மாதிரி உருண்டுகிட்டே இருங்க. ஒயில் கார்டு உள்ள வராங்க, அடிக்கிற அடி அன்னைக்கு தெரியும். தயவுசெய்து காய்ஸ் ஒயில் கார்டு உள்ள போற யாரா இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பிரஜன் நினைக்கிறேன், ஆமா பிரஜன் ப்ரோ தான், பிரஜன் அமித் நினைக்கிறேன், யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டால லைவ் வர்றதா போட்டிருந்தாங்க. போய் சொல்லுங்க காய்ஸ், ஒயில் கார்டா போற நீங்க அந்த ரெண்டு பேரையும் போட்டு மொதல் கும்ம சொல்லுங்க. கும்மு கும்முன்னு கும்மி எல்லாரும் முதுகுக்கு பின்னாடி கேவலமா பேசணும், இந்த மாதிரி விஷயங்களை போட்டு கும்ம சொல்லுங்க. ஓரளவு இந்த பிக் பாஸ் வந்து பார்க்க நல்லா இருக்கும். பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நேற்று Viyana பண்ணது உண்மையா நல்ல சம்பவம் ப்ரோ. Viyana வந்து யார் ஓடுற குதிரை, யார் அந்த ஓடுற குதிரை மேல ஏறி சவாரி பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஒன்னு, திவாகர் மேல வினோத் ஏறி சவாரி பண்ண ட்ரை பண்றாருன்னு சொன்னது, அதுவுமே கரெக்டான பாயிண்ட். அடுத்தது நம்ம கனி அவர்கள், சபரி, எஃப்ஜே இவங்க மூணு பேருமே கூட்டமா உட்காந்து மூணு பேர் மாத்தி மாத்தி சவாரி பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னது, அதுவுமே தரமான பாயிண்ட். ஸோ Viyana இதுதான் சொல்றேன், Viyana எல்லாரையுமே அப்சர்வ் பண்ணி தேவையான இடங்களை பயங்கரமா தூவிட்டு போறாங்க. பட் கொஞ்சம் மிச்சர் தான், அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.